அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் சித்ரா பௌர்ணமி வருகிறதுங்க. அதாவது ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சித்ரா பௌர்ணமி தினம் அனுசரிக்கப்படுது. இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தினம் அப்படின்னு கூட சொல்லலாம். செவ்வாய்க்கிழமையுடன் கூடி வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அனுமன் ஜெயந்தி மற்றும் திருவண்ணாமலை கிரிவலம் போன்ற விசேஷ தினங்களும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சித்திரகுப்தன் அவதரித்த நாளாகவும் இந்த சித்ரா பௌர்ணமி தினம் அனுசரிக்கப்படுது. அதாவது ராகு கேதுவினுடைய அதிதேவதையான சித்திரகுப்தன் அவதரித்த நாளாக இந்த சித்ரா பௌர்ணமி விளங்குவதால நாம சித்திரகுப்தனை வழிபடுவதன் மூலமா கேது ராகு தோஷத்துல இருந்து விடுதலை பெற முடியும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விளைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் யார், அவங்களுக்கு என்ன மாதிரியான ஆபத்து கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு தினமாக இருக்கிறது அப்படின்னா கூட சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் செய்யக்கூடிய சிறு தவறால் நமக்கு வந்து சில பாதகமான விளைவு ஏற்படும். ஏன்னா சந்திரனினுடைய ஆதிக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினத்தில் அதிக அளவில் இருக்குது. இன்றைய தினத்தில் சித்திரகுப்தன் அவதரித்த நாளாகவும் இருக்கிறதுனால இன்றைய தினத்தில் சில விஷயங்களில் நாம் ரொம்ப ரொம்ப கூடுதல் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டமாக இருந்தாலும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பாதகமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. ஏன்னா சந்திரனினுடைய ஆதிக்கம் அதிக அளவில் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில பாதகமான விளைவுகள், ஆபத்துக்கள் உருவாவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த நான்கு ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற ராசி மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான விளைவை உங்களுக்கு தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதனால் நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா கூடுதல் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதட்டமான நிலை மேஷராசி அன்பர்களுக்கு உருவாகும். இன்ற ஒரு விஷயத்திலையுமே உணர்ச்சி வசப்படுவீங்க, அதிக அளவில் உணர்ச்சி வசப்படுவீங்க. என்ன யோசிக்கிறோம், என்ன செய்யறோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு உங்களுடைய மனநிலை இருக்க செய்யும். அதனால இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களே அனைத்து தருணங்கள்லையும் அனைத்து செயல்கள்லையும் நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது.
உங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் அப்படின்னு வரும் பொழுது பதட்டமான நிலை, படபடப்பு போன்றவை உங்களுடைய மனதில் இருந்து கொண்டே தான் இருக்கும். சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா கோபம் வந்து அதிக அளவில் வெளிப்படும். எதற்காக கோபப்படுறோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு உங்களுடைய கோபம் அதீத அளவில் வெளிப்படும். அதனால் உங்களுடைய மனதை நீங்கள் சாந்தமாக வைத்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. இந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் ஓம் நமக் சிவாயா அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை உச்சரிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிக்கலாம். அதுவும் இல்லைன்னா ஸ்ரீராம ஜெயம் போன்ற மந்திரங்களை நீங்கள் உச்சரிப்பதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனதை உங்களால் சாந்தமாக வைத்து கொள்ள முடியும். இதன் காரணமாக நீங்கள் அதிக அளவில் உணர்ச்சி வசப்படுவதையோ அப்படி இல்லைன்னா குழப்பமான பதட்டமான சூழ்நிலையையும் உங்களால் தவிர்க்க முடியும். உங்களுடைய கோபத்தையும் கட்டுப்படுத்த முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு காலமாக அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இன்றைய தினத்தில் கையில் எடுத்தாலும் சரி, அதில் பார்த்தீங்கன்னா அதீத அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் எழும். அது இழுபறியாக போகலாம், இல்லை கால தாமதங்கள் ஆகலாம், இல்லை தேவையில்லாத இடையூறுகள் அந்த விஷயங்களில் உருவாகலாம். அதனால் மிதுன ராசி அன்பர்களை இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு புதிய செயல்களில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். எந்த ஒரு செயலையும் இன்றைய தினத்தில் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டாம். இப்படி நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அது வந்து இழுபறியாகலாம், காலதாமதங்கள் ஆகலாம், இல்லை தேவையில்லாத இடையூறுகள் பிரச்சனைகள் உருவாகும். அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. உங்களுடைய எண்ணங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல எண்ணங்கள் அதிக அளவில் தோன்றக்கூடிய வகையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதீத அளவில் கோபம் பதட்டம் உங்களுக்கு வெளிப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்க பாருங்க. குடும்பத்திலையும் சரி, சக பணியாளர்கள் மத்தியிலையும் சரி தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் சமாளிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனதில் நீங்கள் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்தி கொள்ளுங்க. குழப்பமான சூழ்நிலையில் எந்த ஒரு அதிரடி முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். அதே சமயம் முக்கிய முடிவுகளை இன்றைய தினத்தில் மிதுன ராசி அன்பர்கள் எடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. எந்த ஒரு செயல்லையும் இந்த காலத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கி கொண்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவிற்கு சுமூகமாக போகும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த வரிசையில நம்ம அடுத்து பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதீத அளவில் கோபங்கள் வெளிப்படலாம். அது மட்டும் இல்லாமல் சகப்பணியாளர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், மோதல்ல கூட அது போய் நிற்கும். அதனால் தேவையில்லாத குழப்பங்களுக்கு நீங்கள் ஆளாகி தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளும் உருவாகும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையுமே தலையிடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இன்றைய தினத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதே சமயம் குடும்பம் அப்படின்னு வரும் பொழுது கணவன் மனைவி இருவருக்கிடையே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடின் காரணமாக மோதல் ஏற்படலாம். அப்படி இல்லைன்னா சண்டை சச்சரவுகள் அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தில் நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே அலட்சியம் இருக்கக்கூடாது. அதே சமயம் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி கூர்மையான பொருட்களை கையாளும் பொழுதும் கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. சமையல் அறையில் பெண்கள் வேலை செய்யும் போது கூர்மையான ஆயுதங்களை எடுக்கும் போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத இரத்த காயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவில் இருக்குது. மனம் படபடப்புடன் காணப்படுகிறது அப்படிங்கிற சமயத்தில் இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிந்த ஓம் நம சிவாய, சரவண பவ, கணபதியை போற்றி போன்ற சிறு மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலமாகவும் உங்களுடைய மனதை உங்களால் சாந்தப்படுத்த முடியும். அதே மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியும். மனதை எப்பொழுதுமே சாந்தமாக வைத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ தான் உங்களால் இந்த காலகட்டத்தை நிதானமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடக்க முடியும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ம இந்த நாள் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப சிக்கல்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். எல்லா விஷயத்திலையுமே ஒரு விதமான சிக்கல்கள், சறுக்கல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நிதி விஷயமா நீங்கள் இந்த நாளில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். நிதி பற்றாக்குறை அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிக அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பெரிய அளவில் பண முதலீடுகளை செய்வதை இன்றைய தினத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தேவையில்லாத நெருக்கடிகள் உங்களுக்கு உருவாகலாம். அப்படி இல்லைன்னா பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பாக அமையலாம். அப்படி இல்லைன்னா பண நஷ்டம் உருவாவதற்கு வாய்ப்பாகவும் அது அமையலாம். அதனால் பொருளாதார ரீதியாக நிதி நெருக்கடியை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு நேரமாக அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க. யார்கிட்ட இருந்தும் கடன் வாங்க வேண்டாம். அதே மாதிரி யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தும் இந்த இந்த நேரத்தில் நீங்கள் போட வேண்டாம்.
பெரிய அளவில் பண பரிவர்த்தனைகளை செய்வதையும் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி முதலீடு செய்வதையும் இந்த நேரத்தில் நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் அனைத்து விஷயத்திலையுமே அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. சிறு விஷயத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய விளைவை அது ஏற்படுத்திடும், மிகப்பெரிய ஆபத்தை அது விளைவிச்சிடும். அதனால் சின்ன விஷயமாக இருந்தாலும் அதில் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. சின்ன விஷயம் தானே, இதில் என்ன நமக்கு பெருசாக ஆபத்து வந்துட போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் உங்களுக்கு பேராபத்தை விளைவித்து விடும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ல முடியும். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற முக்கிய தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.